திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் தலயாத்திரை 3. திரு ராமேஸ்வரம் வந்து வழிபாடு செய்த ஞானசம்பந்தர் இங்கிருந்தே இலங்கை இருக்கின்ற திருகோணமலையை சிந்தித்து பதிகம் பாடுகின்றார். ஈழ நாட்டு பதிகம் என்று சொல்லப்படுகின்றது. ஈழ நாடு என்பதுதான் தற்போது இலங்கை என்றும் பிற்காலத்திலே கொழும்பு என்றும் அழைக்கப்படுகின்றது. பல மன்னர்களுடைய காலத்திலே இத்திருக்கோயில் அழிக்கப்பட்டு பிற்காலத்திலே சைவ பெரியார்களால் இத்திருக்கோயில் மீண்டும் கட்டப்பட்டது. இந்த குளக்கோட்டன் என்பவன் இத்திருக்கோயிலுக்கு திருப்பணி செய்தான் என்ற கல்வெட்டு இங்கே காணப்படுகிறது. அற்புதமான இந்த திருத்தலத்திலே சுவாமி பெயர் கோணேஸ்வரநாதர் என்று பெயர். அம்மை மாதுமையாள் என்று சொல்லப்படுகின்றாள். இத்திருக்கோயிலுடைய தீர்த்தம் பாபநாசம் என அழைக்கப்படுகின்றது. தல விருட்சமாக கல்லால மரம் என்ற மரம் சொல்லப்பட்டுள்ளது. ஞானசம்பந்தர் பதிகம்பாடி வழிபட்டுள்ளார். அதே போலவே அருணகிரிநாதரும் இத்தலத்தில் திருப்புகழ் பாடி பெருமானை வழிபட்ட குறிப்புக்கெல்லாம் கிடைக்கின்றது. இலங்கையில் உள்ள இந்த தேவார பாடல் பெற்ற திருத்தலத்தை ஞானசம்பந்தர் ராமேஸ்வரத்தில் இருந்தே நினைந்து பாடுவதுதான் சிறப்பு. இந்த திருகோணமலையை நினைத்து புறநீர்மை பண்ணிலே நிறைகழல் அரவம் என்று தொடங்கக்கூடிய பதிகத்தை அருளி செய்கின்றார். திருச்சிற்றம்பலம். நிறைகழல்லரவம் சிலம்பொலியலம்போ நிமலர் நீரணி திருமேனி வரைகழு மகளோர் பாகமா புணர்ந்த வடிவினர் கொடியணி விடைய கரைகழு சந்தும் காரகள் பிளவோ அளப்பரும் கணமணி வரன்றீ குறைகடல் ஓதும் நித்திலம் கொழிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே.
குறைகடல் ஓதம் நித்திலம் கொழிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே அமர்ந்தாரே. பழித்திளங்கங்கை சடைமுடி வைத்து பாங்குடை மதனனை பொடியார் விழித்தவன் தேவி வேண்டமுன் கொடுத்த விமலனார் கமலமார் பாதர் தெழித்து முன்னரற்றும் செழுங்கடல் அரலம் தெழித்து முன்னரற்றும் செழுங்கடல் தரளம் செம்பொனும் இப்பியும் சுமந்து கொழித்தவன் தீரைகள் கரையிடை சேர்க்கும் கோணமாமலை அமர்ந்தாரே கோண மாமலை அமர்ந்தாரே. எடுத்தவன் தருக்கை இழித்தவர் வீரலால் ஏத்திடவாதமாம் பேரு தொடுத்தவர் செல்வம் தோன்றிய பிறப்பும் இறப்பறியாதவர் வேள்வி தடுத்தவர் வனப்பால் வைத்ததோர் கருணை தன்னருள் பெருமையும் வாழ்வும் கொடுத்தவர் விரும்பும் பெரும்புகழாளர் கோணமாமலை அமர்ந்தாரே கோணமாமலை அமர்ந்தாரே அமர்ந்தாரே. குற்றமில்லாதார் குறைகடல் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. கற்றுணர் கேள்வி காழியர் பெருமான் கருத்துடைஞான சம்பந்தன் உற்ற செந்தமிழார் மாலை இறைந்தும் உரைப்பவர் கேட்பவர் உயர்ந்தோர் சுற்றமுமாகி தொல்வினை அடையார். சுற்றமும் ஆகி தொல்வினை அடையார். தோன்றுவர் வானிடை பொலிந்தே, வானிடை பொலிந்தே, பொலிந்தேயே. திருச்சிற்றம்பலம்.